வணக்கம். இந்த கெட்டப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு கெட்டப்பை என் கல்யாணத்தை கூட நான் போட்டதில்லை. இப்படியே நான் வீட்டுக்கு போனேன்னா என் பொண்டாட்டிக்கே என் அடையாளம் தெரியாது. ஏன்னா இந்த பக்கத்து வீட்டு நாய் என்னை விரட்டி விட்ரும். வாழ்க்கையில் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. மனுஷன்னு இருந்தால் குடும்பம் என்கிற அமைப்பு தான் சார் சிறந்தது. ஆனால் என் மனைவிட்டெல்லாம் நான் படாத பாடுபட்டிருக்கேன் தலைவரே. ஒரு நாள் நிகழ்ச்சி ஒரு நாள் நிகழ்ச்சிக்காக போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். கிளம்புறான்னு சொல்லிட்டு போகணும்ல, சொல்கிறதுக்காக தேடுறேன் தேடுறேன் காணோம். என் மனைவி கோவம் வந்துச்சு எனக்கு. ஏய், உன்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக நாய் மாதிரி கத்திட்டு இருக்கேன், எங்கே போனேன்னு. உங்களுக்கு பிஸ்கட் வாங்கதான் மாமான்னா. பாருங்க, நம்மளை அப்படி நினச்சிருக்கா. ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வரேன் சார். இந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு நாய் வளர்க்குறாரு. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து, ஓ நீங்கள் அதே மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்க, அது தப்பு. எப்போ பார்த்தாலும் குலைச்சிட்டே இருந்தது. நான் உடனே கூப்பிட்டு கேட்டேன், ஏண்டி எப்போ பார்த்தாலும் இந்த நாய் என்னை பார்த்து குலைக்குதே ஏன்னு சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களேன்னா. சொல்லுடினே. அதுக்கு அஞ்சு அறிவு, உட்காந்த இடத்துல சாப்பாடு போடுறாங்க. உனக்கு ஆறு அறிவு, போகிற இடத்துலலாம் சோத்துக்கு நாயாக அலையிறேன்னா. இப்போ வாழ்க்கையை நீங்கள் ஒரு நாயிட்ட மூலமாக நமக்கு விளக்குறா பாருங்க.